கிரகத்தினுடைய அமைப்பு நன்றாக இருந்தால் ஒருவனுடைய கர்ம மேன்மை நன்றாக இருக்கும் அப்படின்றத நம்ம எடுத்துக்கணும். பிறந்ததுக்கு பின்னாடி எவனும் தீர்மானிக்கிறது இல்லை. அப்போ விதி நிர்ணயிக்கப்பட்டது, இதை யாருமே மாற்ற முடியாது. அப்போ எல்லா ஜீவன்களுக்குமே கர்மாவை தீர்மானிப்பது யாரு அப்படின்னா, அப்போ பிறக்க ஒரு ஆன்மா பிறந்துருதுன்னு வைங்களேன், இவனுக்கு எந்த காலகட்டத்தில் என்ன கிடைக்கணும், எப்போ கிடைக்கணும், எப்படி கிடைக்கணும், அது யாரால் கிடைக்கணும் அப்படின்றத தீர்மானிக்கிறது தான் ராசி. இந்த 2, 6, 10 இந்த வீடுகளுடைய கரஸ்பாண்டிங் தசாபுத்தி வரும்போது இவனுக்கு கை மேலே வேலையை கொடுக்கும். இன்றைக்கி நீங்கள் பாருங்கள், துறை சார்ந்த நிலையில் இருக்கக்கூடியவங்க தனக்கு கிடைக்கக்கூடிய அந்த லாபத்தில் ஒரு 10% எடுத்து சேரிட்டபிளில் வந்து சாக்ரிஃபைஸ் பண்ணுறாங்கன்னு வைங்களேன், அவங்களுக்கு பொருளாதாரத்துக்கு இதுதான் sani bhagavan. அவங்க பெரிய ஆளாக வந்துடுவாங்க. சூட்சமே இதுதான்.
Temple Express நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட வாசி யோக ஜோதிட அரசு டாக்டர் PA Ponnaiya சுவாமிகள் இருக்காரு. ஜோதிடர்களுக்கு எல்லாமே ஆசான். jothidam சம்பந்தமான நிறைய தகவல்களை நமக்கு புதிய பரிமாணத்துல நிறைய சொல்லிக்கிட்டு இருக்காரு. எல்லாருக்கும் புரியுற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காரு. இன்னைக்கு அவர்கிட்ட நிறைய விஷயங்கள் கேட்டு தெரிஞ்சுக்கலாம். வாங்க நிகழ்ச்சிக்கு போகலாம். வணக்கம் சார்.
வணக்கம் அம்மா.
சார், இப்போ இன்னைக்கு நிறைய எல்லாருக்கும் இருக்கக்கூடிய பெரிய ஒரு இடர்பாடு அப்படின்னு கேட்டால் தொழில் தான். தொழிலில் நல்லபடியாக முன்னேற்றம் அடைஞ்சிட்டோம் அப்படின்னாலே வாழ்க்கையில் நம்ம மிகப்பெரிய வெற்றிக்கு போயிட்டோம், நம்ம ஆசைப்பட்ட எல்லா விஷயங்களையுமே அடைஞ்சிட்டோம் அப்படின்னு நினைக்கிறது தொழில் சக்ஸஸ் ஆகிறதுல தான். அப்படி ஒரு ஒரு ராசிக்காரங்களுக்கும் தொழிலில் மேம்படணும் அப்படின்னா என்ன பண்ணணும் சார்?
இது நல்ல கேள்வி. எப்படின்னா, இப்போ எல்லாமே பிறக்கக்கூடிய ஒவ்வொரு ஜீவாத்மாவுக்கும் இறைவனால் நிர்ணயிக்கப்படுவது ஒரு கர்மா. நாம் எதுக்கு பிறக்கிறோம் அப்படின்னா, கர்ம வினையை கழிக்கணும், அதே மாதிரி கர்ம வினையினுடைய தன்மையை மேம்படுத்தணும். இப்போ வாழ்வியலுக்கு வந்து கர்மா அப்படின்றது தொழில் ரொம்ப முக்கியம்தான். இப்போ எல்லாத்துக்குமே இப்போ ஃபஸ்ட்டு எடுத்தால் புருஷ லட்சணம் அப்படின்றது உத்தியோகம்தான் இல்லையா? ஒரு ஆன்மா பிறந்துருச்சு அப்படின்னா அதுக்கு ஒரு கடமைன்னு ஒன்று இருக்கும். இப்போ அந்த கடமையை நம்ம தெரிஞ்சுக்கிறணும் அப்படின்னா அதில் பல வகை இருக்குது. இப்போ ஒருத்தன் வந்து பிறந்து ஒரு பையனா ஒரு 12 வயசு பையன், சரி, அப்படி 24 வயசு படிக்கிறான். படித்து முடித்த உடனே ஒரு வேலைக்கு போகணும். இந்த வேலை அப்படின்னு வரும்போது வேலை அல்லது தொழில் இப்படி வச்சுக்கூடமே, அதை ரெண்டு வேலை பிரிக்கணும். ஒன்று உத்தியோகம் சார்ந்தா அல்லது சுயதொழில் சார்ந்தா, ரெண்டுமே வந்து கர்மாவுக்குள்ளே தான் வருது. சரி, அவன் வந்து ஒரு தொழிலுக்குள்ளே போகிறான். அதுக்கு அடுத்து தான் நம்ம அவனுக்கு வாழ்க்கை துணை அப்படின்ற ஒரு திருமணம் அப்படின்ற ஒரு பந்தத்துக்கே போகிறோம். திருமணத்துக்கு பின்னாடி தான் வாழ்வியலுக்கு தேவையான சுகபோகங்களை விருத்தி பண்ணணும். இப்படி தான் சாஸ்திரமே வச்சிருக்கு. கர்மா, வாழ்வியல் துணை, வாழ்க்கை துணை, அதுக்கடுத்து சுகமேன்மை. அப்போ இது மூணும் உங்களுக்கு கிடைக்கும்போது சந்ததி விருத்தி அப்படின்னு ஒன்று இருக்குது. எல்லாமே இப்போ ஒரு பிள்ளைய வந்து ஒரு குழந்தை பிறந்த உடனே ஆராட்டி சீராட்டி வளர்க்குறாங்க. 5 வயசுல, அந்த காலத்தில் 6 வயசு ஆகும்போது ஸ்கூலில் சேர்த்தாங்க. இப்போ 3 வயசுலேயே ஸ்கூலில் போய் திணிச்சிடுறாங்க. அந்த பிள்ளைய ரொம்ப இவங்க எக்ஸ்பெக்டேஷனாக வளர்க்குறாங்க. படிப்பு படிப்பு, எந்நேரம் பார்த்தாலும் படிப்பு. சரி, கல்வியை கொடுத்தோன்னு அடுத்து யோசிக்கிறாங்க, என்ன பண்ணணும்? சரி, ஒரு உத்தியோகம் கிடைக்கணும், வேலை கிடைக்கணும். சில பேர் எதிர்பார்ப்புடன் தான் பிள்ளையை படிக்க வைக்கிறாங்க. இந்த ஜாப்புக்கு இவனை தயார்படுத்தணும், இந்த இதுக்கு தான் இவனை கொண்டு வரணும் அப்படின்னும் பெற்றோர்கள் எய்ம் பண்ணுறாங்க. சில பேர் யதார்த்தமாக படித்தா போதும்பா, உனக்கு பிடிச்சது படிப்பா அப்படின்னு சொல்லிட்டு படிக்க வைக்கிறாங்க. அவன் ஏதோ ஒரு துறைக்குள்ளே வந்துடுறான். எப்படி கூடி போனாலும் ஒரு வேலையை வாங்கினோன்னு என்ன செய்கிறாங்க, அடுத்து கல்யாணத்துக்கு பிரயாசப்படுறாங்க. சரி, கல்யாணம் நடந்து போச்சு, ஒரு வருஷம் அல்லது 2 வருஷம் கொஞ்சம் குழந்தை பேர் தள்ளி போயிடுச்சுன்னா, ஐயோ என் பிள்ளைக்கு குழந்தை பிறக்கலையே, அதுக்கு கோயில் கோயிலாக அலைகிறாங்க. குழந்தை பிறந்த பின்னாடி என்ன யோசிக்கிறாங்க, அந்த பிள்ளையை வளர்க்குறதுக்கு அடுத்து. இப்படி வாழ்வியல் சூழல் இப்படித்தான் இருக்குது. அப்போ பிறப்பால் பிறந்த ஒரு ஆன்மாவுக்கு கர்மா தீர்மானிப்பது எப்படி, கர்மா எப்படி தீர்மானிக்குது? ஒவ்வொருத்தரும் இந்த தொழில்துறையில் வந்து இப்போ ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா நல்ல ஜாபில் இருப்பாங்க. இறைவன் வந்து அவங்களுக்கு மிகப்பெரிய உயர்ந்த பதவியை கொடுத்துருக்கும். இவங்க குடும்பச் சூழலோ அல்லது காலச்சூழலோ படான்னு விஆர்எஸ்ல வெளியே வந்துடுவாங்க. ஏன்ப்பா அப்படி பண்ண? இதுக்கு என்ன காரணம்? கிரக நிலைகள் தான் காரணம். இதை நம்ம எதையுமே அப்போ கிரகத்தினுடைய அமைப்பு நன்றாக இருந்தால் ஒருவனுடைய கர்ம மேன்மை நன்றாக இருக்கும் அப்படின்றத நம்ம எடுத்துக்கணும். இப்போ இதை தீர்மானிக்கிறது எது? அப்போ கர்மாவை தீர்மானிப்பது எது? அப்போ ஒரு ஜீவன் வந்து இந்த உலகத்தில் வந்து அது ஓரறிவாக இருந்தாலும் சரி, ஆறறிவாக இருந்தாலும் சரி, பிறக்கும் போதே மனிதனுடைய ஆயுளையும் தீர்மானிச்சுட்டு தான் பிறக்கிறான். பிறந்ததுக்கு பின்னாடி ஆயுளை தீர்மானிக்கிறது இல்லை. இவன் இவ்வளோ காலம் வாழ்வான் அப்படின்றது கருவறையிலிருந்து வெளிவந்தவுடனே தீர்மானிச்சது. அதே கருவறையிலிருந்து வெளிவரும்போது தான் இவனுக்கு என்ன கல்வி, இவனுடைய உத்தியோகம் என்ன, அல்லது தொழில் என்ன, இவன் வாழ்க்கை எப்படி இருக்குன்றத அந்த பிறந்த அந்த சன நேரத்தில் இருக்கக்கூடிய அந்த அணுவிலும் அணுவான புள்ளி தீர்மானிச்சது. பிறந்ததுக்கு பின்னாடி எவனும் தீர்மானிக்கிறது இல்லை. அப்போ விதி நிர்ணயிக்கப்பட்டது, இதை யாருமே மாற்ற முடியாது. அப்போ எல்லா ஜீவன்களுக்குமே கர்மாவை தீர்மானிப்பது யாரு அப்படின்னா சாட்சாத் sani bhagavan தான். இவங்க பூரா இந்த ஏழரை சனி நான் பயப்படுறது, அத்தாசம சனி, அட்டமது சனி, கண்ட சனி, இதுலேயே இந்த மக்களை போய் படாதபாடுபடுத்தி பயமுறுத்தியே வச்சுருக்கிறாங்க. காலம் இந்த sani bhagavan என்ன செய்வார், ஒவ்வொருத்தனுக்கும் நல்ல அனுபவத்தை கொடுத்து, அனுபவ பாடத்தை கொடுத்து, வாழ்க்கையை புரிய வச்சு அவனை மேம்படுத்துவான். அப்போ செருக்கோட ஒருத்தன் இருக்கான், செருக்கு. அவனை இந்த sani bhagavan என்ன செய்வார், காலம் வரும்போது இந்த காலத்தை உணர வச்சு, மற்ற மனிதர்களை உணர வச்சு, அதாவது ஒவ்வொரு தேவையை வந்து ஒரு தேவையை வந்து இன்னொருத்தர் மூலமாக எப்படி பெறுறது அப்படின்ற அனுபவத்தை கொடுப்பவரும் சனிதான். இப்போ சனி ஒவ்வொரு ஜீவாத்மாவுக்கும் கர்மாவை அவர் தான் தீர்மானிக்கிறார், நாம் தீர்மானிக்கிறோம். அப்போ சனி பகவானுடைய நிலையிலிருந்து தான் நம்ம ஒரு கர்ம மேன்மையை எடுக்க முடியும். ஆனால் நம்ம இந்த 12 ராசி கட்டத்தில் பார்த்திங்கன்னா, அதாவது 12 ராசி தான், அதுக்கு பேர் ராசி. ஆனால் நம்ம பிறக்கக்கூடியது லக்னம். லக்னத்துக்கு தான் இம்பார்ட்டண்ட். அப்போ பிறக்க ஒரு ஆன்மா பிறந்துருதுன்னு வைங்களேன், இவனுக்கு எந்த காலகட்டத்தில் என்ன கிடைக்கணும், எப்போ கிடைக்கணும், எப்படி கிடைக்கணும், அது யாரால் கிடைக்கணும் அப்படின்றத தீர்மானிக்கிறது தான் ராசி. லக்னம் வந்து தீர்மானிச்சிருச்சு இவனுக்கு இவனுக்கு தகுதி என்ன அப்படின்றது தீர்மானிச்சது.
ஓகே,
இவன் படிக்கிறதுக்கு தகுதியானவன், குழந்தை பெற தகுதியானவன், கல்யாணம் பண்ண தகுதியானவன், உத்தியோகம் பார்க்க தகுதியானவன், லக்ன புள்ளி வந்து தீர்மானித்து வச்சிருக்கு இவனுக்கு என்ன கொடுக்கணும். இந்த தீர்மானித்ததனுடைய தொடர்பு தான் இந்த ராசி. அப்போ
அதுக்கான வழி காட்டக்கூடியதுன்னு வச்சுக்கலாங்களா?
வழிகாட்டுறதில்லை, இது காலமே வந்து என்ன செய்யும், ஒவ்வொரு காலகட்டத்திலையும் இவனுக்கு என்னென்ன கொடுக்கணுன்றத இந்த ராசி தீர்மானிச்சிருது.
ஓகே.
அப்போ ஒவ்வொரு காலகட்டத்திலையும் இவனுக்கு என்ன கிடைக்கும். இப்போ ஒரு குழந்தைக்கு வந்து இப்போ கல்வி அப்படின்னு எடுத்துக்குவோம். இப்போ அடிப்படையான கல்வி அப்படின்றது 4ஆம் இடம். நீங்கள் வந்து +2 வரைக்கும் படிக்கிறீங்க. 4ஆம் இடத்துல 4ஆம் இடம் நல்லா இருக்குது அப்படின்னா அவனுக்கு கல்வி நல்லா இருக்குது. சரி, உயர்கல்விக்கு போகணும், அது 9ஆம் இடம். அப்போ இந்த உயர்கல்வி 4 9 இணையக்கூடிய காலம், அல்லது 4 9 உயர்கல்வியை உனக்கு கொடுத்துரும். அப்போ உயர்கல்வி படிக்கக்கூடிய தகுதி இருக்கா? அப்போ அந்த காலகட்டத்தில் இவனுக்கு நடக்கக்கூடிய தசாபுத்தி இந்த கல்விக்கு தடையாக இல்லாமல் இருந்தால் இவன் ஒரு உயர்கல்வி முடிச்சுட்டு வந்துடுவான். சரி, இன்றைக்கி உயர்கல்வி முடித்த அத்தனை பேருமே வந்து எல்லாருமே உத்தியோகத்துக்கு போயிட்டாங்களா? இல்லை. சரி, படித்த படிப்புக்கு தகுந்த உத்தியோகத்தில் இருக்காங்களா? பெரும்பாலும் இல்லை, இல்லையா? ஆனால் படிக்காதவங்க, இப்போ ஒரு பையன் இருக்கான், அவனுக்கு படிப்பு இல்லை, படிப்பு வரலை. அப்போ அவனை நம்ம எப்படி மேம்படுத்துவது அப்படின்னா, அழகாக கொண்டு போய் அவனை டிப்ளமோவில் சேர்த்து ஒரு தொழிற்கல்வியை கொடுத்து அவனை வெளியே கொண்டு வரும்போது அவன் அதில் அனுபவப்பட்டு, சில பேருக்கு தியாரிட்டிக்கல் நாலேஜ் இருக்கும், ப்ராக்டிக்கல் நாலேஜ் வராது. சில பேர்த்துக்கு வந்து ப்ராக்டிக்கல் நாலேஜ் இருக்கும், தியாரிட்டிக்கல் நாலேஜ் வராது. இது ரெண்டுமே மைண்ட் செட் தான். அப்போ இவனுக்கு என்ன தகுதி இருக்குன்னு நம்ம பார்க்கணும். அப்போ ப்ராக்டிக்கல் நாலேஜ் இருக்கிறவனை வந்து தொழிற்கல்வி கொண்டு போயிடணும், தியாரிட்டிக்கல் நாலேஜ் இருக்கிறவனை வந்து ஐடி ஃபீல்டுக்குள்ளே கொண்டு போயிடலாம்.
அவன் சார்ந்த துறைக்குள்ளே கொண்டு போகலாம். இதை ரெண்டையும் பிரிச்சுக்கலாம். அப்போ இந்த இடத்துல தான் அவன் ஜாதகத்தை பார்த்து கிரக நிலைகளை பார்த்து இவனுக்கு உயர்கல்வி எதை எடுத்து கொடுக்கலாம். இப்போ உயர்கல்வி நிறைய வந்திருக்கு.
சரி, இப்போ இந்த உயர்கல்வி எடுத்து கொடுக்கறது ஜாதகத்தை வச்சுன்னு சொல்றோம் இல்லைங்களா? இப்போ நிறைய பேர் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா ஒருத்தருக்கு டாக்டர் ஆகணும் அப்படிங்கிற ஒரு ஆசை இருக்கும். ஆனா ஜாதகப்படி கிரகங்கள் படி வந்து அவங்களுக்கு வேற இன்ஜினியரிங்கோ இல்லை மெடிக்கலோ வேற ஏதாவது இருக்கிற மாதிரி இருக்கும்.
கண்டிப்பா
நம்ம ஆசைப்பட்ட விஷயங்களை படிக்கணும் அப்படின்னு நினைக்கிறோம். பட் அங்க கட்டங்கள்ல வேற மாதிரி இருக்கு இல்லையா?
இதுதான். இதில் என்னன்னா, சில பெற்றோர்களுக்கு வந்து பிள்ளையை டாக்டர் ஆக்கணும், சில பேருக்கு பையங்களுக்கே பெற்றோர் விருப்பம் எதுவும் இருக்காது. ஆனால் இவன் என்ன நினைப்பான், நான் டாக்டராக தான் வருவேன். இந்த மைண்ட் செட்டே பார்த்தீங்கன்னா அந்த கிரக நிலைகள் இருந்தால் தான் அவனுக்கு கொடுக்கும்.
ஓ.
இப்போ கிரக நிலைகள் அதில் இருக்குது அப்படின்னா அந்த கிரக நிலைகள் தான் இவனுடைய மைண்டுக்கே வந்து உட்காரும், நம்ம டாக்டர் ஆகணும். அப்போ இது எங்கேயோ ஒரு இன்ஸ்பிரேஷன் தான். இவன் ஏதோ ஒரு இடத்துல இந்த மருத்துவத்துறை சார்ந்ததில் இவனுக்கு ஒரு ஈடுபாடு இருந்திருக்கு. அந்த இன்ஸ்பிரேஷனை எங்கே கொண்டு வந்துருக்கிறான், மருத்துவர் ஆக்கிறணும், மருத்துவர் ஆகணும்னு இவனாக வர்றான். இப்போ படிக்கிற பையனுக்கு நம்ம மருத்துவர் ஆகணும் அப்படின்ற உணர்வு வந்து படிக்கிற பிள்ளை பாருங்க, சைன் பண்ணிட்டு வந்துடுவாங்க. பெற்றோர்கள் வந்து பிள்ளையை வந்து நான் என் பிள்ளையை டாக்டரை தான் ஆக்கணும் அப்படின்னு வலுக்கட்டாயமாக போய் படிக்க வைக்கிற பிள்ளையை பாருங்கள், அந்த துறைக்குள்ள பரிணமிக்கவே முடியாது. இது ரெண்டுக்கும் வித்தியாசம் இருக்குது.
ஸோ ஃபோர்ஸ் பண்றதுனால வர முடியாதுங்கிறீங்க.
அப்போ ஆமாம்,
இல்லை, நான் என்ன கேட்குறேன்னா, இப்போ ஸ்டூடெண்ட்ஸே அந்த மாதிரி ஒரு மைண்ட் செட்ல இருப்பாங்க, கட்டங்கள்ல வேற மாதிரி இருக்கும் இல்லையான்னு கேட்குறேன்.
அதைத்தான் சொல்கிறேன். ஏன்னா இப்போ அதே நான் சொல்கிறேன், கட்டங்களில் இல்லாத ஒன்று உங்கள் உணர்வுக்கே வராது.
ஓ, அங்க என்ன இருக்கோ அதுதான் நம்மளுக்கு வந்துட்டு திரும்ப வரும்.
ஆமாம், அங்கே தான் நம்ம புரிஞ்சுக்கிடணும். ஒரு ஜாதகத்தில் அந்த அதாவது மருத்துவத்துறை அப்படின்றது செவ்வாய் சூரியன், இந்த மாஸ் அண்ட் சன் கனெக்டட் ஏதாவது ரூபத்தில் இவனுக்கு நல்லா கரஸ்பாண்டிங்கில் நல்லா இருந்துச்சுன்னா இவனை மருத்துவத்துறை கொண்டு வரலாம். அப்போ அது இல்லாத பட்சத்தில் இப்படி தான் வந்து ஒரு ஒருத்தர் அந்த பிள்ளையை வந்து இவங்க டாக்டர் ஆக்கணும்னு நினைக்கிறாங்க. ஆனால் அந்த பிள்ளை இன்ஜினியரிங் தான் இருக்குது. ஆனால் அவங்க நீட்டுக்கு தான் இந்த பிள்ளைய ப்ராக்டிஸ் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. அப்போ இங்கே எதிர்மறையாக போகுதா?
ஆமா.
இது யார்? பெற்றோருடைய விருப்பம், அந்த பிள்ளை விருப்பம் கிடையாது. இப்படி பல ஜாதகத்தில் நம்ம பிரிக்கலாம். அப்போ எல்லாருமே தகுதி இருந்தால் வந்து எதை வேணாலும் கொண்டு வரலாம். ஏன் இப்போ கேஷுவலாக பாருங்கள், நீங்கள் +2 முடித்தோடனே ஒரு இன்ஜினியரிங் காலேஜ் போகிறீங்க அல்லது வந்து நீட் எழுதுறீங்க போகிறீங்கன்னு வைங்க. கேஷுவலாக ஒருத்தன் என்ன செய்கிறான், ஆர்ட்ஸ் காலேஜில் போய் சேர்றான். அவன் குடும்பம் வந்து நான் ஒரு நார்மலான குடும்பம். அந்த குடும்பத்துக்கு ஒரு ஆர்ட்ஸ் காலேஜில் படிக்க வைக்கிறதுக்கு தான் அவங்களால முடியும், எக்கனாமிக்கல்.
அவன் என்ன செய்கிறான், ஒரு பிஎஸ்சி கம்ப்யூட்டர் சயின்ஸ் எடுக்கிறான், அல்லது பிஏ எடுக்கிறான், அல்லது பிபிஏ எடுக்கிறான். அப்போ இவன் எடுத்து முடித்த உடனே அடுத்து பிஜி பண்ணும்போது உயர்கல்விக்கு போகும்போது அது சார்ந்த கல்விக்கு போயிடறான். அவனு எம்சிஏ எடுத்துடுறான் அல்லது எம்பிஏ எடுத்துடுறான் இல்லையா? அப்படி போகும்போது அவன் அந்த ரூட்லேயே போகும்போது அதுவும் வாழ்க்கைக்கு ஒரு பெரிய உயர்வு தானே. இப்படி போய் வர்றவங்களும் நிறைய பேர் இருக்காங்க.
இருக்காங்க. சரி, இப்போ என்னன்னா, இப்போ பார்க்கக்கூடியவங்களுக்கு என்ன இருக்கும்னா, இப்போ நான் ஜாதகமே பார்க்கல, எங்க குழந்தைக்கு ஜாதகமே இல்லை அப்படிங்கிறப்ப இது எப்படி சாத்தியமாகும், அவன் நினைச்சது தானே போனா அப்படிங்கிற மாதிரி இருக்கும் இல்லையா?
இல்லை, அதுதான் யதார்த்தம், அதுதான் வந்து உண்மையானது. இப்போ ஜாதகம் ஒருத்தனுக்கு இல்லை, பிள்ளை வந்து 10th நல்ல மார்க் எடுத்திருக்கு. மார்க் எடுத்தாலே +2ல் போய் ஃபஸ்ட் குரூப் தான் எடுப்பாங்க இல்லையா?
ஆமா.
நீங்கள் 450 தாண்டியாச்சுன்னா ஸ்கூல்லேயே ஃபஸ்ட் குரூப் கொடுத்துருவாங்க.
ஃபர்ஸ்ட் குரூப் தான்.
அப்போ ஃபஸ்ட் குரூப் எடுத்து படிக்கும்போது இவன் எந்த கல்விக்கு போகலாம், இன்ஜினியரிங்க்கு போகலாம், மெடிக்கலுக்கு போகலாம், எதுக்குள்ளே போகலாம், சரியா?
ஓகே.
அப்போ அந்த தகுதி இயற்கையாக வந்துடுதா? அதே இல்லாத பட்சத்தில் இப்போ +2 முடிச்சிட்டான், +2ல் நல்ல மார்க்கு, இவனை வந்து இன்ஜினியரிங் காலேஜில் சேர்க்கறதுக்கு உண்டான ஒரு சூழலில் இவங்க எக்கனாமிக்கல் இல்லை. அப்போ அவன் என்ன செய்வான், பிள்ளையை படிக்க வைக்கணும். அப்போ அவனுக்கு தகுந்த மாதிரி ஒரு ஆர்ட்ஸ் காலேஜ், அப்படி வரக்கூடிய பிள்ளைகளும் டாப்பில் வருதுல்ல. இன்றைக்கி நீங்கள் சிவில் சர்வீஸ் எழுதுறாங்க, இன்ஜினியரிங் முடிச்சுட்டு வரணும்னு அவசியம் இல்லையே, ஆர்ட்ஸ் காலேஜ் முடிச்சுட்டு வரலாம்ல.
கண்டிப்பா. ம்.
அப்படியும் இருக்குது. அந்த காலத்தில் பிஏ முடிச்சுட்டு ஐஏஎஸ்க்கு வந்தவங்களும் இருக்காங்க, ஐபிஎஸ்ஸாக வந்தவங்க இருக்காங்க.
ம்.
அப்போ அந்த ஜாதகத்தில் கிரக நிலைகள், இந்த 10th house 10ஆம் இடம் தான் நம்மளுடைய கர்மாவை தீர்மானிப்பது.
ம்.
அப்போ 10ஆம் இடத்தினுடைய தன்மை எப்படி இருக்குன்னு நம்ம பார்க்கணும். அப்போ 10 குடையவர் யார்? சரி, 10 குடையவர் இருக்கார். இவர் வந்து இவர் ஒரு ப்ரொஃபஷனலை தீர்மானிக்கிறார்.
ம்.
பட் உயர்கல்வியை தீர்மானிக்கிறது 9 குடையவர் தானே. அப்போ இந்த உயர்கல்வியை தீர்மானிக்கிற 9 குடையவருக்கும் 10 குடையவருக்கும் என்ன கரஸ்பாண்டிங்? அப்போ இந்த படிப்பை படித்தா இவன் இந்த ப்ரொஃபஷனலுக்கு வர முடியுமா அப்படின்றதெல்லாம் நம்ம தீர்மானிக்கணும் இல்லையா?
ம். ஓகே. ம். ம். இப்போ எனக்கு இதுல படிப்பு நீங்க எல்லாமே ஓகே, தொழில் அமைக்கிறது, இந்த 8ஆம் இடம் 9ஆம் இடம் அப்படிங்கிறது எல்லாமே சரி. ஆனா இந்த sani bhagavan கொடுக்குறாரு அப்படின்னு சொல்றீங்க, அந்த காலதாமதம்னு ஒரு விஷயம் வருது இல்லையா? இப்போ உதாரணத்துக்கு எடுத்துக்கிறோம் அப்படின்னா காம்படிட்டிவ் எக்ஸாம் எடுத்துக்கலாங்களே. அதுல பாத்தீங்க அப்படின்னா நீங்க சொன்ன மாதிரி அந்த கட்டங்கள்ல அந்த நபருக்கு காம்படிட்டிவ் எக்ஸாம் எழுதி கவர்மெண்ட் ஆஃபீஸரா தான் ஆகணும் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்கு. ஆனா அது குறிப்பு ஒரு 10 எக்ஸாம் எழுதுறான், 10 வருஷம் ட்ரை பண்றான், 12 வருஷம் ட்ரை பண்றான், 13வது வருஷத்துல அவன் கையில கிடைக்குது. இல்ல இன்னும் சிலருக்குலாம் பார்த்தா 20 வருஷம் ட்ரை பண்ணி அது கிடைக்கவே இல்லைங்கிற ஒரு விஷயம் இருக்குல்ல, அது எதனால ஏற்படுது?
இப்போ ஒருத்தருக்கு வந்து உத்தியோகம் கிடைக்கணும் அப்படின்னா அவனுக்கு 10ஆம் இடம், கடமை என்பது 6ஆம் இடம், பொருளாதாரம் என்ற 2ஆம் இடம். இந்த 2, 6, 10 இந்த வீடுகளுடைய கரஸ்பாண்டிங் தசாபுத்தி வரும்போது இவனுக்கு கை மேலே வேலையை கொடுக்கும். அது வரைக்கும் இவன் என்ன செய்வான், எழுதிக்கிட்டு தான் இருக்கணும். இப்போ ஒன்றும் இல்லை, சார்ட்டர்ட் அக்கௌண்ட்டு இதுவே ஒரு பெரிய பஞ்சாயத்து இருக்குது.
பல பேர் என்ன செய்கிறாங்க, வராத படிப்பை வந்து வா வானா எப்படி வரும்? இப்போ புதனும் குருவும் சார்ட்டர்ட் அக்கௌண்ட்டுக்கு சிஏக்கு ஒரு எலிஜிபிளான பிளானட்ஸ். இவங்க ரெண்டு பேருடைய கரஸ்பாண்டிங், இந்த மெர்க்குரி அண்ட் ஜூபிட்டர், இவங்க கரஸ்பாண்டிங் இருந்தால் அந்த பிள்ளையை சிஏ கொண்டு போகலாம். அது இல்லை, ஒருத்தனுக்கு சனி திசை நடக்கு, ஏன்னா ஒருத்தனுக்கு சூரிய திசை நடக்கு, ஒருத்தனுக்கு செவ்வாய் திசை நடக்கு.
ஓகே.
இவங்க என்ன செய்கிறாங்க, எங்கேயோ ஆடிட்டரை பார்த்துட்டு நம்ம பிள்ளைய இப்படி சம்பாதிக்கணும்னு சொல்லிட்டு கம்பல்சரியாக வந்து சிஏல கொண்டு வந்து நுழைக்கிறாங்க. அந்த பிள்ளையால் தேர்ச்சி ஆக முடியலை. இன்னும் பல பேர் பாருங்களேன், எழுதிக்கிட்டு தான் இருக்கிறாங்க, யாரும் பாஸ் ஆகலை. அவங்க ஹோலாக வந்து என்ன செய்கிறாங்க, இந்தியாவில் 6% தான் பாஸ் பண்ணுறாங்க, 6% தான் சிஏக்கு இல்லையா?
சரி.
அப்போ இது எழுதி எழுதி தோத்தவன் எத்தனை பேர்? அப்போ இது முதைய பார்த்து இது சிஏ படிக்கலாமா அப்படின்னு +2 முடிச்சோன்னு கொண்டு போகிறாங்கல்ல. அப்போ ஒரு ஜோசியர்கிட்ட போய், அப்பா என் பையனுக்கு சிஏ எடுக்கலாமா அப்படி கேட்டால் அவன் உண்டு இல்லைன்னு சொல்லிடுவானா இல்லையா?
கண்டிப்பா.
அப்போ இங்கே செய்கிற தவறு நம்ம தான். சரி, இதெல்லாம் போதும். ஆனால் கர்மாவை தீர்மானிப்பது யாருன்னா sani bhagavan தான். இப்போ அதுக்குள்ள நிறைய விஷயங்கள் இருக்குது. ஆனால் ஒவ்வொரு லக்கணத்துக்கும் 10ஆம் இடம் அப்படின்றது மாறுபடும். இப்போ மேச லக்கணம் அப்படின்னா மேச லக்கணத்துக்கு மகரம் 10ஆம் இடம். அப்போ அந்த வீட்டு அதிபதி யார்? சனி. அப்போ உலகத்தில் பிறக்கக்கூடிய அத்தனை ஜீவன்களுக்கும் கர்மாவை தீர்மானிப்பது யாருன்னா sani bhagavan தான். என்ன? அப்போ இதில் ஏற்றத்தாழ்வுகள் எப்படி இருக்குது? இப்போ ஒருத்தர் ஐஏஎஸ்ஸாக இருக்கார், ஒருத்தர் ஐபிஎஸ்ஸாக இருக்கார், ஒருத்தர் டாக்டராக இருக்கார், இன்ஜினியராக இருக்கார், ஒரு ஸ்பேஸில் இருக்கார், ஒரு ஏரோநாட்டிக் இன்ஜினியராக இருக்கார், ஐஐடியில் ஒருத்தர் இது பண்ணுறாரு, இஸ்ரோவில் ஒருத்தர் இருக்கார். விதவிதமான நிலைகளில் இருக்குது. இதுலேயுமே ஏற்றத்தாழ்வு இருக்குது. இப்போ இஸ்ரோவில் ஹையஸ்ட்டாக ஒருத்தர் இருக்கிறார், அவங்களுக்கு கீழே பணிபுரியக்கூடியவங்க இருக்காங்க, இஸ்ரோவில் தான் இருக்காங்க இல்லையா?
ஆனா டிபார்ட்மெண்ட் இருக்கு.
இப்போ ஐஸ்கிரீம் பார்லர் ஒருத்தர் வச்சுருக்காரு பெருசாக. அங்கே போனவன் நம்ம ஃபேமிலியாக உட்காந்து சாப்பிட்டுக்கிட்டு இருக்கோம். அதே ஐஸ்கிரீம் ஒருத்தர் ஒரு பெட்டிக்குள்ளே வச்சு தள்ளிட்டு போய் விற்கிறார்ல, ரெண்டு பேருமே ஐஸ்கிரீம் விற்கிறாங்க. ஏன் இந்த ஏற்றத்தாழ்வு? அப்போ இங்கே கிரக நிலைகளுடைய தீர்மானம் அப்படின்னு ஒன்று இருக்குது. இதைத்தான் நம்ம எடுத்துக்கிடணும்.